குதிகால் வெடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன செஞ்சாலும் போகவே இல்லை, எதேதோ க்ரீம் வாங்கி போடுறோம் ஆனாலும் போகலை. வெறும் 10 நிமிஷத்தில் குதிகால் இருக்கக்கூடிய அத்தனை வெடிப்புகளையும் நீக்கி நல்லா பள பளன்னு மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பெரிய அளவில் நாம் இதுக்கு செலவு பண்ணணும் அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் அடிக்கடி நாம் இதை செய்யணும்னு கிடையாது. ரொம்ப எளிமையாக ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நாம் இதை நீக்க முடியும். குதிகாலில் வெடிப்புகள் இருந்தாவே நமக்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும். ஜஸ்ட்டு காலில் கொஞ்சம் அழுக்குப்பட்டாவே போதும், அப்படியே காலை நிறைய அழுக்கடைஞ்சிருக்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குதிகாலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அல்லது கொஞ்சம் வெடிப்பு தான் இருக்குது, இப்போ தான் வெடிப்பு வர்றதுக்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கூட மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சுடுங்க. ஏன்னா கொஞ்சம் வெடிப்பு வர ஆரம்பித்த உடனேயே நாம் அதை கவனிக்காமல் விட்டோன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் நாள்லேயே நிறைய வெடிப்புகளாக மாற ஆரம்பிச்சிடும். 2 ஸ்பூனுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு பவுலில் நம்ம ஊற போட்டுடலாம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் மினிமம் 2 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருந்தேன். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்தோன்னா நல்லா சூப்பராக ஊறி கிடச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சரிசி எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது வேப்பிலை தாங்க. கொழுந்து வேப்பிலை இருந்துச்சுன்னா நல்லா கொழுந்தாக இருக்கக்கூடிய வேப்பிலைகளை ஒரு கைப்பிடி அளவு அள்ளி போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி கொஞ்சமாக முதிர்ந்த வேப்பிலைகள்லாம் எடுத்துக்கிறேன். ஒரு 3 கொத்து 4 கொத்து கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வேப்பிலைகளை முதல்ல தண்ணியில் கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த இலைகளை மட்டும் கிள்ளி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது அரைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படாது. ஏற்கனவே நம்ம அரிசி ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியிலே அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு முறை வடிகட்டி எடுத்துட்டு அந்த தண்ணியிலேயே மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் தான் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த தண்ணியும் சேர்த்துக்கல. நம்ம அரைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணி மட்டும்தான் ஜஸ்ட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். இதில் நம்ம அரிசி சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சம் சூடு பட்ட உடனேயே இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் முதல்ல இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஈஸியாக நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சிடும். இதில் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது இன்னும் சூடு ஆக ஆக இதே மாதிரி கலருக்கு மாற ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர், நல்ல ஒரு டார்க் ரெட் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு 1 மினிட் மட்டும், ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுட்டு இதே போல் இறக்கி வச்சிடலாங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலில் எவ்வளோ வெடிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா? பாதத்தில் மட்டும் இல்லை, குதிகாலையும் அதிகப்படியான வெடிப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு குதிகாலில் வெடிப்புகள் இருக்கிறத விட பாதத்தில் அதிகப்படியான வெடிப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெடிப்புகள் இருந்தால் கூட சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இதை ஈஸியாக சரி பண்ணி எடுக்க முடியுங்க. உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது சூப்பராக வேலை செய்யும்.
உங்களுக்கு வெடிப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட சூப்பரான ஒரு டிப்ஸ் இருக்குது. அதை வச்சு இனி நம்ம வெடிப்புகளே வராமல் தவிர்த்திட முடியுங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய பரந்த பாத்திரமோ அல்லது ஒரு பக்கெட்டோ எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி நிரம்ப வச்சிடலாம். பாதி பாத்திரத்துக்கு பச்சை தண்ணியும் பாதி பாத்திரத்துக்கு சுடு தண்ணியும் எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதுக்கு கூடிய ஜூஸ் எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்ல வெத வெதப்பான சூட்டோடு இருக்கணும். ரொம்ப பச்சை தண்ணி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு, அதை விடையும் கொஞ்சம் அதிகமாக இருந்தேன்னா ரொம்ப நல்லது. சீக்கிரமாகவே நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம எலுமிச்சை பழத்தை இதில் பிழிஞ்சு ஊற்றிட்டு ஒரு தடவை கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சூடாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போதே காலை உள்ளே வச்சிடணும். அந்த சூடு எல்லாத்தையும் கால் ஈர்த்து எடுத்துடும். அந்த டைமில் நமக்கு காலில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவிய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இந்த காலை மினிமம் நம்ம ஒரு 5 நிமிஷமாவது அப்படியே வச்சு விட்டுக்கணும். கால் லைட்டாக சூடாக ஆரம்பித்ததுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு உப்பு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த சால்ட் பேப்பர் எல்லா கடைகளுமே கிடைக்குங்க. இந்த சால்ட் பேப்பர் வெறும் 2 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் நம்ம ஒரு சின்ன பேப்பர் தான் இதே போல் கிழிச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை அப்படியே வச்சு தேய்ச்சோன்னா கண்டிப்பாக போகவே போகாதுங்க. இதுக்காக நம்ம இதே மாதிரி ஒரு கட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டையோ குச்சியோ அல்லது ஒரு ரவுண்ட் ஷேப் இருக்கக்கூடிய ஒரு கரண்டியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. காலை 5 நிமிஷம் கரெக்டாக ஊற வச்சதுக்கு அப்புறமா 2 காலையும் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா 2 காலையும் நீங்கள் எடுத்து வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா 2 காலையும் எடுத்து வச்சு தேய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. அல்லது நீங்களே தன்னைத்தானே செய்கிறீங்க அப்படின்னா ஒரு காலை கரெக்டாக மேலே தூக்கி வச்சுட்டு தேய்ச்சி எடுத்தாவே ஈஸியாக நம்மளால் அந்த டெட் செல்ஸ் எல்லாம் அழகாக ரிமூவ் பண்ண முடியும். ஒரு காலை தேய்க்கும் போது இன்னொரு கால் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு தேய்க்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கூட தேய்க்கல, அதுக்கு உள்ளேயே கண்ணு முன்னாடியே அந்த வெடிப்புகள் எல்லாம் எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த உப்பு பேப்பரை இந்த மாதிரி திருப்பி வச்சு தேய்க்கணும். அப்போ தான் இந்த வெடிப்புகள் எல்லாம் போகும். இப்போ பாருங்கள், காலை முதல்ல நம்ம பார்க்கும்போது நிறைய வெடிப்புகள் இருந்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம்தான் நாம் இப்போ தேய்ச்சிருப்போம். அதுக்குள்ளேயே ஒரு கால் இருக்கக்கூடிய வெடிப்பு ஈஸியாகவே நம்ம சரி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த காலை ஜஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தேய்ச்சதுக்கு அப்புறமா பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக போயிருக்கும். குதிகாலில் வெடிப்புகள் இருந்தாலும் பின்பக்கத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரி வெடிப்புகள் நமக்கு ஈஸியாக தெரியும். அந்த வெடிப்புகளையும் இதே மாதிரி தேய்க்கணும். காலை தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கால் ஈரமாக இருக்கும். அந்த டைமில் தேய்ச்சோன்னா நமக்கு கொஞ்சம் போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கால் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா வச்சு தேய்ச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக போகுங்க. அந்த டைமில் தான் அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகும். இப்போது 2 கால்லையும் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி அந்த வெடிப்புகள் எல்லாம் அழகாக போயிருக்குது. இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுடைய கால்கள்லையும் இதே மாதிரி குதிகால் வெடிப்பு நிறைய இருக்குது, வெடிப்புகள் சொர சொரன்னு அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்மளால் போக வைக்க முடியும்.
நாம் முன்னாடியே தேய்ச்ச கால் தான் இது. இதில் எவ்வளோ வெடிப்புகள் இருக்குது பாருங்கள். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிசல்ட் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். 100% நம்மளால் இந்த வெடிப்பை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கு டிவி பார்க்கக்கூடிய டைம் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இந்த மாதிரி ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தான் காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு எல்லாமே போயிடுச்சு, இது எதுக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாங்க. இதை இந்த மாதிரி காய்ச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு க்ரீம் மாதிரி நம்ம பயன்படுத்த முடியும். காலில் வெடிப்புகள் இருந்த நம்ம அதை போக வச்சாலும் மறுபடியும் ஒரு 6 மாதம் ஆனதுக்கப்புறமா காலை நம்ம பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வெடிப்புகள் வரத்தான் செய்யும். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில், சூடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு காலை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு இந்த கால் நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் குளிக்கிற டைம், நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வரும்போது உங்கள் கால் இன்னும் நல்ல சாஃப்டான ஒரு பதத்தோடு இருக்கும். அந்த டைமில் குதிகாலை நல்ல டவல் வச்சு தொடச்சிட்டு பள்ளம் பள்ளமாக குழி குழியாக கீறல்களாக விழுந்திருக்கக்கூடிய அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகளை கூட நம்ம ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு இந்த க்ரீம் சூப்பராக வேலை செய்யும். பாதத்தையும் குதிகாலையும் நல்லா தொடச்சிட்டு இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். குதிகால நிறைய வெடிப்புகள் இருக்குது, ஆனால் தேய்க்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக வேலை செய்யும். அது என்னென்னா விளக்கெண்ணெய் தாங்க. அதாவது ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த எண்ணெய் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த எண்ணெயில் ஒரு 2 சொட்டுக்கு கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குதிகாலையும் பாதத்துலேயும் அதிகப்படியான வெடிப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நைட் இதை அப்ளை பண்ணிவிட்டு பாத்ரூம் எல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமாக போக வேண்டியிருக்கும். அதனால் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுட்டு காலில் ஒரு சாக்ஸ் போட்டுக்கோங்க. காலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் வெடிப்புகளும் ஒரே வாரத்தில் மறைஞ்சு போயிடுங்க. காலில் நிறைய வெடிப்புகள் இருக்க டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் போக வைக்கிறதுக்கு நம்ம முதல்ல சொன்ன டிப்ஸ் அருமையாக வேலை செய்யும். அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.